கிட்டத்தட்ட எல்லாரையுமே கவர் பண்ணிட்டேன் அப்படின்னு நினைக்கிறேன். கடைசியில் இதானே ரோலக்ஸ் டில்லி பத்தி பேசணுமா? இது உங்களால எனக்கு கிடைச்ச பரிசு. இது உங்களால கமல் சார் கொடுத்த ரோலக்ஸ் வாட்ச் இதுதான் அது. என்னை விட நான் வந்து சினிமாவுக்கு வந்து கார்த்திக்கு முன்னாடி வந்திருக்கலாம். பட் என்னை விட அதிகமாக சினிமா பற்றி நினைக்கிறதும், சினிமாக்காக தன்னோட நேரத்தை முழு நேரத்தை கொடுக்கறதும், தன்னோட முழு எண்ணங்களை கொடுக்கறதும் எல்லாமே கார்த்திக் வந்து என்னை விட ரொம்பவே ஜாஸ்தி. அதை நான் வெளிப்படையாக எந்த ஸ்டேஜில் வேணாலும் சொல்லுவேன். சினிமா பற்றியே நினச்சிட்டு இருக்கிறதும், சினிமாக்காக பண்ணுறதும், சினிமா துறைக்காக நினைக்கிறதும் என்னை விட கார்த்தி பல மடங்கு பல மடங்கு ஜாஸ்தி. ஸோ இந்த படத்தில் கார்த்தியோட திரும்பி திரும்பி நான் ஸ்டேஜில் நானே புகழ்ந்துட்டு இருக்க வேண்டாம். நிச்சயமா எப்பவுமே வந்து என்னோட பெட்டர் ஆக்டர் கார்த்தி. அதை நான் எங்கே வேணாலுமே ஓப்பனாக சொல்லிட்டே இருப்பேன். ஸோ ரெண்டு பேருமே தம்பிகள் தான். இவனும் வந்து தம்பி, கார்த்தியும் எனக்கு தம்பி. ஸோ அவங்க சினிமாவில் செஞ்சிருக்கிற இந்த பதிவு இருக்கு இல்லையா, அது வந்து ரொம்ப ரொம்ப ஆழமானது, யாருனாலையும் வந்து மறுக்க முடியாதது. ஸோ அவங்களுக்கான இடம், அவங்கள கொண்டாடுற விஷயங்கள் வந்து இப்போ எனக்கு நடக்கிறத விட பல மடங்கு இருக்கும். அவங்களுக்கோட விருதுகள், அவங்களுக்கான மரியாதைகள் வந்து இப்போ எனக்கு கிடைச்சதை விட பல மடங்கு இருக்கும். அது மேபி ஃபியூ டேஸ் அவே தான். ஸோ தேசிய விருது வந்திருக்கு. அது நான் சுதாரிச்சு ஆக்சுவலாக ஒரு 40 டேஸ் இல்லை நான் ஊரில், ஒரு 40 நாள் நான் ஊரில் இல்லை. நான் நம்ம ஊரில் இல்லை, நான் நியூயார்க்கில் என் பொண்ணோட படிப்புக்காக ஒரு 40 நாள் நியூயார்க் போயிட்டேன். ஸோ நான் எனக்கு சுதாரித்து எனக்கு புரியறதுக்கே வந்து ஒரு 3-4 மணி நேரம் ஆச்சு. ஆனால் அதுக்கு முன்னாடியே அதை நீங்கள் வந்து கொண்டாடினீங்க, அது உங்களோட விருதாக பார்த்தீங்க, நீங்கள் செலிப்ரேட் பண்ண ஆரம்பிச்சீங்க, you started owning it. எனக்கு அதுதான் ரொம்ப சந்தோஷம். ஸோ இந்த வழிகாட்டுதல் இல்லாமல் அது நடந்திருக்கவே நடந்திருக்காது. மதுரை வந்து கலைகளையும் கலைஞர்களையும் கொண்டாடுற ஒரு ஊர், சிறப்பாக கொண்டாடுற ஊரில் உங்கள் இடத்துல வந்துட்டு விருமன் ஆடியோ லான்ச் பண்ணுறது வந்து நாங்கள் பெரிய ஒரு வரமாக பார்க்குறோம். உங்கள் முன்னாடி இது நடக்கிறது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஸோ எப்பவும் போல் உங்களோட ஆசீர்வாதம் வேணும், உங்களோட ஆதரவு வேணும். விருமனுக்கு ஆகஸ்ட் 12th Viruman, please bless Aditi. அவங்களோட வரவை பெருசாக கொண்டாடுற மாதிரி பண்ணுங்க. செலிப்ரேட் விருமன். டெல்லியை ரோலக்ஸ் என்ன பண்ணலான்னு சொல்றீங்க?
சார்.
எப்பா இருங்கப்பா, டில்லி ரோலெக்ஸ் ஃபைட் எல்லாம் நாங்க வீட்லயே நிறைய போட்டுட்டோம்.
Sir
இல்ல அந்த டைலாக்
நாங்க போட்ட சண்டைலாம் அவ்வளவு சண்டை இருக்கு, அதுதான் மெதுவா ஒண்ணு பண்ணுவோம்.
அங்க போயிட்டு
காலம் காலம் பதில் சொல்லட்டும், வெயிட் பண்ணுவோம்.
இங்க என்னோட தம்பிகள் இங்க தினேஷ், வினோத்துக்கு எல்லாருக்கும் என்னோட I love you, பெரிய I love you எல்லாருக்கும். இங்க பசங்க எல்லாருமே வந்திருக்காங்க, எல்லாருக்கும் I love you சொல்லிக்கிறேன். இங்க ராஜ்குமார், கருணாஸ் பிரசாத் பத்தி சொல்லிட்டேன், விசுமித்ரன் நான் மிஸ் பண்ணிட்டேன். வெங்கடேசன் சார், உங்களோட பேச்சுக்கு நான் பெரிய ரசிகன் சார். உங்களுடைய அழகான டிஸ்கிரிப்ஷன்ஸ் வந்து அவ்வளோ அழகா இருக்கும் கேட்கும்போது, உங்களை தவற விட்டுட்டு பேசும்போது. ஆனா நீங்க எல்லாரும் வந்து இந்த விழாவை இவ்வளவு சிறப்பிச்சதுக்கு ரொம்ப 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 நன்றி, ரொம்ப நன்றி.
பத்திரிகை நண்பர்களுக்கு நன்றி, இணையதள நண்பர்களுக்கு நன்றி. And Vijay and Anjana, wonderful யார், you kept the energy going.
thank you thank you thank you sir.
காவல்துறை நண்பர்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. வீட்டுக்கு போகும்போது பார்த்து கவனமாக ஜாக்கிரதையாக போகலாம்.
sir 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 sir
Sir sir sir sir
Thank you.
ஒரே ஒரு ரிக்வெஸ்ட் சார் எங்களுக்கு.
sir,
இவ்வளவு நேரம் இதுக்காக தான் சார் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
இது கேட்கலன்னா அப்புறம் எங்க என்ன வெளியே போகணும் அடிப்பாங்க சார். அதுக்காக மட்டும் சார், டில்லி ரோலக்ஸ் ரெண்டு பேரும் ஸ்டேஜ்ல இருக்கும்போது அந்த டைலாக் மட்டும் சொல்லிட்டீங்கன்னா, அந்த எஸ் சார் நோ சார் மட்டும் கேட்கலாம் sir.
அனுப்ப மாட்டாங்க சார்.
Yes sir, no sir, okay sir தான் சொல்லுவேன்.
சார் ஒரே நிமிஷம்.
சார்.
விரும்ப.